Hi hello viewers, நான் உங்கள் சக்திவேல். இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, January மாதம் பூக்கக்கூடிய அஞ்சு அற்புதமான பூக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மாதம் இந்த பூக்கள்லாம் வந்து அற்புதமாகவே பூத்துட்ருக்குங்க. ஸோ அதை பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ January மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து செவ்வந்தின்னு சொல்கிற இந்த பூக்கு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே பூக்கும். ஸோ இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் லைட்டாக ஒரு செடி சின்னதாக வச்சிங்கனாலே போதும், உங்களுக்கு அது பக்கத்துலேருந்து கணு கணுவாக வந்து உங்களுக்கு நிறையவே செடிகள் இருக்கும். ஸோ எங்கள் வீட்டில் இது வந்து ஒரு மூணு நாலு பதியம் போட்டிருக்கோம், நாலஞ்சு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வச்சுருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து இப்படி தான் ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், சின்னதாக இது இப்படி தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து வர்றது தான் இது ஃபுல்லாகவே இந்த மாதிரி செடி எல்லாமே பக்கத்து பக்கத்தில் உங்களுக்கு நிறையா வரும். அதை நீங்கள் பிடிங்கி பிடிங்கி வைக்கலாம். ஸோ இந்த செவ்வந்தி வெரைட்டி வந்து சூப்பராகவே வரக்கூடியது. இதிலே நாங்கள் நிறைய கலர்ஸ் வச்சுருக்கோம். அண்ட் இப்போதைக்கு வந்து பூத்துட்ருக்குது இது ஒயிட் கலர்ஸ் தான். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இது சூப்பராகவே பூத்துட்ருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த சைடும் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு January மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான பூ. ஸோ ரெண்டாவது பார்க்கக்கூடிய பூ வந்து எந்த பூ அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்திங்க. செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லேயும் சூப்பராக பூக்கும். இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முட்டுக்கள் வச்சு நிறையவே வந்து உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ செம்பருத்தி செடியில் பூ பூக்க மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அதுக்காக போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த செம்பருத்தி செடியிலே எவ்வளோ முட்டுக்கள் வந்திருக்கு, எவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து பூக்கள் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் எல்லோ கலர்லேயும் ஒரு செம்பருத்தி வச்சுருக்கோம். ஸோ அதுவுமே நிறையா வந்து முட்டுக்கள்லாம் வச்சு நிறையவே பூத்துட்ருக்கு. ஸோ இந்த எல்லோ கலர் செம்பருத்திக்கும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ மூணாவதாக பார்க்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா balsam. Balsam வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் balsam எத்தனை வெரைட்டிஸ் நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ இந்த balsam கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலர். ஃபஸ்ட் நான் இந்த கலர் மட்டும் தான் வச்சுருந்தேன் பால்சமில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த கலர் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர். என்னோடய பர்பிள் கலர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேவரட்டான கலர். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு டார்க் ரோஸ், அதுக்கப்புறம் இங்கே ஒரு அதே dark rose, violet colour. So இதுவும் ஒரு வயலட் கலர். அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா லைட் வயலட் கலர், அதுக்கப்புறம் பிங்க் கலர். ஸோ இந்த மாதிரி ஒயிட் கலர் பால்சமில். ஸோ இந்த மாதிரி நிறையா கலர்ஸ் வந்து பால்சம்லேயே இருக்குது. ஸோ இந்த பூவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரக்கூடிய ஒரு பூ தான். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட் பிங்க் கலர் அந்த மாதிரிட்டு நிறையா கலர் வந்து பால்சமில் இருக்குது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா dark purple colour, light purple கலருன்ட்டு நிறைய கலர்ஸில் வந்து இந்த balsam வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லாமே நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோவாக நீங்கள் வந்து ஒரு கார்டனில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது விதையிலேருந்து கீழே கீழே உழுந்து உழுந்து நிறையவே வளரக்கூடியது தான் இந்த balsam. ரொம்ப அற்புதமான பூ. நாலாவதாக பார்க்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்குப்பூங்க. சங்குப்பூக்கும் வந்து பார்த்திங்கன்னா சீசன் இதுதான் அதுதான் கிடையவே கிடையாது. எல்லா சீசன்லேயும் சூப்பராக பூக்கக்கூடியது. இதோட மருத்துவ குணங்களும் நிறையா இருக்குது. இது டீ செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து ப்ளூ டீ கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. டீ செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இது வந்து கலர் ப்ளூ கலரில் மாறிடும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
செடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து நிறையாவே இதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக வந்து இந்த சீசனில் பூக்கக்கூடிய ஒரு பூ. அண்ட் கண்டிப்பாக எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பூங்க. ஈஸியாக பராமரிப்பு இல்லாமல் வளரக்கூடிய பூ. இப்போ நான் காட்டுற எல்லா பூவுமே வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்புகள் அதிகமாக தேவை கிடையாது. உங்களுக்கு வந்து எல்லா சீசனுமே ஓரளவுக்கு நல்லாவே பூக்கக்கூடிய ஒரு பூ தான். ஸோ இந்த பூக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது அஞ்சாவதாக பார்க்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஒரு வீடியோலேயே பார்த்த ஒரு பூ தான் நித்தியமல்லி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ ஒயிட் கலரில் இருக்குல்ல, அந்த வெரைட்டியும் எங்ககிட்ட இருக்குது, ஒயிட் கலர் சங்குப்பூ. அடுத்ததாக பார்க்கக்கூடிய பூ வந்து பார்த்திங்கன்னா நித்தியமல்லி. நித்தியமல்லியும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இந்த மாடியிலையுமே நாங்கள் ஒரு இது இது வச்சுருக்கோம், பந்தல் போட்டிருக்கோம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா நித்தியமல்லி சூப்பராகவே பூத்துட்ருக்கு. நான் சொன்ன மாதிரி இது வந்து வருஷம் வருஷமாக பூக்கக்கூடிய ஒரு பூ. பராமரிப்புங்கிறது அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் தேவை கிடையாது. ஒன் டைம் செட்டப் தான். பட் நீங்கள் வச்சுட்டிங்கனாலே போதும். இந்த மாதம் இந்த சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது எப்பயுமே பூத்து குலுந்துக்கிட்டே இருக்கும். நிறையா முட்டுக்களும் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நித்தியமல்லியில் வந்து பூ பிடிக்கிறதுக்குன்ட்டு அஞ்சு டிப்ஸ் சொல்லியிருந்தேன். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து நிறைய பேர் வந்து அந்த நிறைய பூ பூத்துருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த அஞ்சு அற்புதமான பூ உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே ஒரு ஸ்மெல், எப்பயுமே ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துகிட்டே இருக்கும். பூக்கள் எப்பயுமே அதுதாங்க, நிறையா பாசிட்டிவிட்டியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அஞ்சு பூ உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். இந்த அஞ்சு பூ உங்கள் வீட்டில் இருக்கான்றது சொல்லுங்கள். உங்கள் இந்த சீசனுக்கு எப்படி பூத்துட்டு இருக்குதோ எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வந்து இன்றைக்கி வந்து லைவ் போகிறோம் evening four o'clock. So எல்லோரும் ரெடியாக இருங்க. இன்றைக்கி ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் நம்ம லைவில் மீட் பண்ணலாம். நான் உங்கள் சக்திவேல். அண்ட் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from your Sakthivel. Have a happy gardening day.